இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க, உங்களுடைய கிரக அமைப்புகள் நல்ல பலனை தர இருக்கா, அசுப பலனை தர இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களுடைய அதிபதி சூரிய பகவான். சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இதெல்லாம் வந்து சிம்ம ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். இந்த சிம்ம ராசி ரொம்ப அழகான அங்க அடையாளம் கொண்ட ஒரு ராசி. பேச்சிலையும் நடவடிக்கையிலையும் ஒரு கம்பீரம் இவங்க கிட்ட இருக்கும். முன்கோபம் கொஞ்சம் அதிகம், நெருப்பு ராசி என்கிறதுனால எல்லா விஷயங்களிலுமே ஒரு வேகம் இருக்கும். அதோட கூட எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க மாற்றிக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எப்பவுமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். வீரமும் நெஞ்சுறுதியும் அதிகம் உள்ளவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். இவங்கள அஞ்சா பேர் வழிகள் அப்படின்னு கூட ஒரு சில இடத்துல பேர் வாங்கியிருப்பாங்க. அன்பு, பணிவு, மரியாதை இது அனைத்தையுமே ஒன்று சேர கொண்டவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். இவங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும். பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வசதி குறைவாக இருந்தாலும் அந்த பண வசதியை ஈட்டக்கூடிய ராசியில் இந்த சிம்ம ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். தற்புகழ்ச்சி கொஞ்சம் அதிகமாக இந்த சிம்மராசி அன்பர்கள் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களிடம் நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா இவங்க பேசுகிற தோற்றத்தை வச்சு ஐயோ இவங்க ரொம்ப கம்பீரமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பணிந்து போகக்கூடியவங்களும் ஒரு சில பேர் இருப்பாங்க. மிரட்டி வேலை வாங்குறதுல இந்த சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு விடாமுயற்சி அதிகம். வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க, ஆனால் வந்த சண்டையை அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க.
நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க. அதிகாரமாக எந்த ஒரு விஷயத்த சொன்னீங்கனாலும் இவங்களால செய்யவே செய்யவே மாட்டாங்க அதிகாரமாக சொன்னீங்கன்னா. ஆனால் பணிவாக அன்பாக சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ராசியில் இந்த சிம்மராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி என்பர்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை செய்ய மாட்டாங்க. இவங்க படித்த படிப்பு வேறாக இருக்கும், ஆனால் செய்கிற வேலை வேறு ஒன்றா தான் இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் நம்ம பெருமாள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாடு மிக பழமை வாய்ந்ததாக இருந்தாலும் கூட ரொம்ப மகத்துவம் மிகுந்தது. ஜாதக அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா சனி புதன் திசை நடப்பவங்க எள்ளும் நல்லெண்ணெய் தீபமும் கலந்து தீபம் போட்டு வழிபட்டாங்கன்னா எடுக்கிற காரியத்தில் உள்ள தடைகள் அனைத்துமே நீங்கும், பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் அதிகமாகும், சுப பலன்கள் அதிகம் கூடி வரக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடையும் சனி பகவான் வழிபாட்டையும் நாம் தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக சுப பலன்கள் வீட்டில் நடக்கும். புரட்டாசி மாத இறை வழிபாடுகளில் ரொம்ப முக்கியமான இறை வழிபாடு திருப்பதியில் பிரம்ம உற்சவம் நடைபெறும். அந்த பெருமாளை தரிசிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா வருடம் முழுக்கும் நம்மளுடைய செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது. அதோட கூட குலதெய்வமாக திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபட்டுட்டு வர்ற குடும்பங்களுக்கு புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மா விளக்கு ஏற்றி திருவனந்தம் செய்வது வழக்கம். அந்த மாதிரி மாவிளக்கில் விளக்கு போட்டு வழிபட்டோம் அப்படின்னா அந்த பெருமாளோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நீங்களும் விரதம் இருந்து தளிகை போடும்போது மாவிளக்கில் விளக்கேற்றி வழிபடுங்க. பச்சரிசி மாவில் விளக்கு பிடிச்சி அதில் வந்து திரி போட்டு விளக்கு போடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற வாரத்தோட கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சுக்கிரனும் கேதும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், கலசரஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தனஸ்தானத்தில் இருந்து 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் மிக அனுகூலமாக இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த இடர்பாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள ஒரு நபராக இந்த சிம்மராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
பங்குதாரர்களிடம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களாம் பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளையோ வீண் பிரச்சனையோ இந்த காலகட்டத்தில் இறங்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. கொஞ்சம் நிதானமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுங்க. வேகத்தோட கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கூட்டு தொழில் செய்கிறவங்களும் ரொம்ப பொறுமையாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும். கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் விடாமுயற்சியோடு ஒவ்வொரு காரியங்களையும் இறங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணம் வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. உங்களுடைய தைரியம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக பெண்களால் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். பிள்ளைங்க மூலியமாகவும் பெருமைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். எதுலேயுமே கொஞ்சம் சாதகமான பலன் தான் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி பெண்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனோதிடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப உற்சாகமாக இறங்குவீங்க. அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரம் அந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிம்மராசி மாணவர்களுக்கு பாடங்கள் படிக்கும்போது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கல்வியில் கூட உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆசிரியர் மூலியமாகவோ உங்களுடைய பெற்றோர்கள் மூலியமாகவோ அல்லது சக மாணவர்கள் மூலியமாகவோ உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. சிம்மராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. மனம் மகிழ்றபடி நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதோட கூட ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகமும் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். பிரச்சனைகளிலிருந்து ஒதுங்கி இருப்பது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லது. தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்புகளை இந்த காலகட்டத்தில் ஒப்படைப்பாங்க. புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதற்காக நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்திட்டு போனாங்களோ அவங்களே அழைத்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க.
மூத்த கலைஞர்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பல நுணுக்கங்களை இந்த காலகட்டத்தில் கற்று தெரிந்து கொள்ளக்கூடிய நேரமாக இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புக்குரிய நபராக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் காட்டாமல் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சிம்மராசி அன்பர்கள் தினமுமே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக், சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.